அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு மூன்று பார்க்க உள்ளோம். அலிஃப்லேருந்து ஜ வரைக்கும் நம்ம பழைய வகுப்புகளில் பார்த்துட்டோம். இதுவரை பழைய வகுப்புகள் பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அந்த வகுப்பை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த வகுப்பு மூன்றை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் அடுத்த ஆறு எழுத்துக்களான சீன்லேருந்து ஜா வரைக்கும் பார்க்க போகிறோம். சீன் இந்த எழுத்தை உங்கள் கீழ் பற்களோட விளிம்பில் நாக்கு நுனியை தொட்டு மென்மையாக சொல்லணும். இப்போ இந்த ஏபிசிடியில் சி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சீன் சீன் சீன். ஷீன் இந்த எழுத்து நாக்கு இருக்குல்ல, நாக்கோட நடுப்பகுதி மேல் அன்னத்தை தொடாமல் அது கிட்டக்க இருக்கணும். அப்போதைக்கு இந்த சவுண்டு வரணும். இப்போ நீங்கள் இங்கிலீஷில் ஷூன்னு சொன்னால் அந்த சவுண்ட் எப்படி இருக்குது, அப்படி இருக்கணும். ஷீன் ஷீன். ஸ்வாத் இந்த எழுத்தை உங்கள் நாக்கை ரொம்ப தடிமனாக்கி கீழ் பற்களோட விளிம்பை தொட்டு ரொம்ப அடர்த்தியாகவும் அதிக சவுண்டாகவும் கொடுக்கணும். ஸ்வாதுன்னு. ஸ்வாத் ஸ்வாத் ஸ்வாத். தாத் இந்த எழுத்து உங்கள் நாக்கோட ஓரம் இருக்குல்ல சைடு, அது மேல் கடவாய்ப்பல், அதாவது லெஃப்ட் இல்லைனா ரைட் ஏதாவது ஒரு சைடு மேல் கடவாய்ப்பல்லோட வேர் இருக்குல்ல, அதில் வச்சு உச்சரிக்கணும். தாத் அப்படின்னு. தாத் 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 தாத். துவா இந்த எழுத்தை உங்கள் நாக்கை தடிமனாக்கி நடு நாக்கால் மேல் பற்களோட வேரை தொட்டு உச்சரிக்கணும். நுனி நாக்கால் உச்சரிக்கக்கூடாது, நடு நாக்கால் தொட்டு உச்சரிக்கணும். துவா துவா துவா. ஜா இந்த எழுத்தை உங்கள் நாக்கு நுனியை மேல் பற்களோட விளிம்பில் வச்சு ரொம்ப அடர்த்தியான சவுண்டாக ஹெவியாக கொடுக்கணும். ஜா ஜா ஜா. அல்ஹம்துலில்லா. இது வரைக்கும் அலீஃப்லேருந்து ஜா வரைக்கும் உள்ள எழுத்துக்களுடைய உச்சரிப்பை நம்ம பார்த்தாச்சு. இது பார்த்த வரைக்கும் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை Irfana Raisha அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.